இது எலெக்ஷன் என்சைக்ளோபீடியா வாக்கெடுப்பு தேர்தல்.
நாங்க கும்பிடுறோம், எல்லாரும் ஓட்டு போட வாங்க. உங்க தம்பிகளை போல தான் கேட்டுக்கிறோம் நாங்க.
பொது தேர்தலுக்கு முன்பே கட்சிகள் வாக்கெடுப்பு நடத்திய வரலாறுகள் தமிழ்நாட்டில் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில்தான் திமுக முதன்முறையாக போட்டியிட்டது. தேர்தலில் போட்டியிடுவது குறித்து கட்சியினரின் முடிவை அறிந்து கொள்ள ஜனநாயக முறைப்படி அண்ணா வாக்கெடுப்பு நடத்தினார். திமுகவின் இரண்டாவது மாநில மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மே பதினேழு முதல் நான்கு நாட்கள் திருச்சியில் நடந்தபோது தேர்தலில் பங்கேற்கலாமா வேண்டாமா என வாக்கெடுப்பு நடத்தினார்கள். தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் சிவப்பு நிற பெட்டியிலும் வேண்டாம் என்று கருதுவோர் கருப்பு நிற பெட்டியிலும் ஓட்டு போட்டார்கள். கொட்டும் மழையில் வாக்கெடுப்பு நடந்தது. மழையால் பலர் வாக்கெடுப்பில் பங்கேற்க முடியாத நிலையிலும் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் வாக்களித்தார்கள். தேர்தலில் திமுக போட்டியிட வேண்டும் என்று ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பேரும் போட்டியிடக்கூடாது என்று நாலாயிரத்தி இருநூத்தி மூன்று பேரும் வாக்களித்திருந்தனர். பெரும்பாலானோர் அளித்த தீர்ப்பின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தல் களத்தில் குதித்தது திமுக. மொத்தமுள்ள இருநூத்தி ஐந்து இடங்களில் காங்கிரஸ் நூத்தி ஐம்பத்தோரு இடங்களில் வென்று ஆட்சியை தக்க வைத்தது. திமுக பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வென்றது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் முப்பத்தி ஓரு இடங்களில் நின்ற பாமக பதினெட்டு இடங்களில் வென்றது. அதன் பிறகு உரசல்கள் ஏற்பட அடுத்து வந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தி அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்தது. அதிமுக கூட்டணியில் பாமக இணையும் முன்பு ரெண்டாயிரத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி பாமக பொதுக்குழுவில் இதற்காக வாக்கெடுப்பை நடத்தினார் டாக்டர் ராமதாஸ். பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் வெளிப்படையாக வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. பொதுக்குழுவுக்கு வந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேர் வாக்களித்தார்கள். ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு பேர் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். திமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று நூற்றி பதினேழு பேர் ஓட்டு போட்டனர். இந்த வாக்கெடுப்பை ஒரு பெருமைக்காக நடத்தவில்லை, ஒவ்வொருவர் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே நடத்தப்பட்டது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று கூறுவார்கள். பாமகவை பொறுத்தவரை தொண்டர்கள் தீர்ப்புதான் தலைமையின் தீர்ப்பாகும். பாமகவில் தொண்டர்கள் எல்லோரும் தலைவர்கள், தலைவர்கள் எல்லோரும் தொண்டர்கள். ஜனநாயக முறைப்படி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்றார் ராமதாஸ். அந்த இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதிமுக அணியில் அதிமுக ஒன்பது இடங்களிலும் மதிமுக இந்திய கம்யூனிஸ்ட் தலா ஒரு இடத்திலும் வென்றது. ஆனால் பாமக போட்டியிட்ட ஏழு இடங்களிலும் தோல்வி அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தேமுதிக யாருடன் கூட்டணி அமைக்கலாம் என கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா மாவட்ட செயலாளரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஐந்தாம் தேதி ரகசிய வாக்கெடுப்பு நடத்தினார். சென்னை கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் யாருடன் கூட்டணி அமைப்பது குறித்து மாவட்ட செயலாளரிடம் கருத்து கேட்கப்பட்டன. அதற்காக அவரிடம் படிவம் ஒன்றை கொடுத்தார்கள். அதில் திமுக, அதிமுக, தவெக மற்றவை என குறிப்பிடப்பட்டிருந்தது. அதில் ஒன்றை டிக் செய்து அதற்கான காரணத்தையும் குறிப்பிட்டு சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. அதன் பிறகு அந்த படிவங்கள் அங்கிருந்த ஒரு பெட்டியில் பெறப்பட்டது. தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என ஒவ்வொரு மாவட்டத்தின் பிரதிநிதியாக மாவட்ட செயலர்கள் தங்களது கருத்துக்களை வாக்களித்திருக்கிறார்கள். நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பிய கூட்டணியை தேமுதிக உறுதியாக அமைக்கும். யாருடன் கூட்டணி என்பதை ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் அறிவிப்போம் என்றார் பிரேமலதா. ஆனால் அந்த மாநாட்டிலும் அவர் அறிவிக்கவில்லை. மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்ற வாக்கெடுப்பில் இருந்த முடிவு என்ன என்பது கடைசி வரை தெரியவில்லை.